ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் வரும் வாரங்களில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே லாவண்யா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் நார்மல் இல்லாமல் கொஞ்சம் அடாவடி பண்ணா இருக்கிறாங்க. பாட்டிக்கு பிடிக்க மாட்டேங்குது, கொஞ்சம் செமத்தியாக திட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் தனியாக ரூமில் பார்க்குறாங்க ராகவும் லாவண்யாவும். லாவண்யாட்ட ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறேன்னு ராகவ் கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், உங்கள் மேலே தான் பாசம் வச்சுருக்கேன். இப்படி வீட்டுக்கெல்லாம் நான் அப்படியே அடங்கி போகணுமா? என்ன ஏன் இப்படி பாட்டி திட்டுறாங்க, என் மனசை ஏன் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி லாவண்யா பேசுகிறாங்க. ராகவ் இருந்துட்டு என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்காளே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வெளியில் வர்றாங்க. அங்கிட்டு போயிட்டு இருக்கையிலே ராகவ் காலில் ஒரு தட்டுப்படுது. என்னன்னு பார்த்தா அது ஒரு கொலுசு. கொலுசை எடுக்கிறாங்க. இது யாருட்டு, இது அபி விட்டு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எப்போ ஒரு வாட்டி கவனிச்சிருப்பாரு போல இருக்கு அபி காலில் இருந்ததை. அதை பார்த்துட்டு நீ இங்கே இருக்கியா, ஏன்ட்ட இருக்கியா அப்படின்னு சொல்லி எடுத்து பத்திரமா வச்சுக்கிறாங்க. இதை எப்படியாவது அபிகிட்ட கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இங்கே ஃபங்க்ஷன் முடிஞ்சு என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க. அபி இன்றைக்கி மொத மொதல் சம்பளம் வாங்கியிருக்கேன், ஃபஸ்ட்டு ஆர்டர் கேட்டிங் ஆர்டரு, அதனால் என்ன பண்ண போகிறோம், இந்த பணத்தை அப்பா அம்மாட்ட கொடுத்துருவோமா, கேட்ரிங்கில் வந்தது சந்தோஷமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அப்பா அம்மாவுக்கு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நீங்களே வச்சுக்கோங்கம்மா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிள்ளைங்க எவ்வளோ நல்லவங்க பார்த்தீங்களா, அவங்க நம்ம கஷ்டத்தை உணர்ந்து ஓடி ஓடி சம்பாரித்து நமக்கு பணம் கொடுக்க நினைக்கிறாங்க, உதவ நினைக்கிறாங்க அப்படின்ட்டு அபியையும் அனுவையும் அவங்க அப்பா அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிக்கிறாங்க. அடுத்து வந்து தான் காலில் இன்னொரு கொலுசை காணுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அனு இருந்துட்டு எங்கடி உன் கொலுசுன்னு கேட்குறாங்க. ஐயோ தெரியலையே அப்படின்னு அலறி அடிக்கிறாங்க. எங்கே விழுந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு பதறி போகிறாங்க. என் ஒரு ஒரு கொலுசை எடுத்து வச்சுக்கிட்டு, ஏன் என்னோட கொலுசே நீ எங்கே போன, உன்னை ஆசை ஆசையாக காலில் போட்டிருந்தேனே, நீ யார் கையில் இருக்க நேரம், உன்னை நான் எப்படிலாம் பார்த்து வச்சுக்கிட்டேனே, இப்போ என்னன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா, இல்லை அடகு கடைக்கு போயிட்டியா அப்படின்னு சொல்லி இப்படி புலம்பி தள்ளுறாங்க அபி தான் கொலுசுக்கிட்ட இன்னொரு கொலுசுக்கிட்ட. அபி இங்கே பார்த்தீங்கன்னா கொலுசை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராகவ் பார்த்தீங்கன்னா அங்கே கொலுசை வச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. உன் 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 எஜமானி ஏன் என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா, உன்னை அபியை நான் எவ்வளோ நான் பேசி புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவள் என்னடானா என்கிட்ட அவாய்ட் பண்ணிகிட்டே போகிறாளே, ஏன் அபி நீ இப்படி பண்ணுற, நான் சொல்ல வர்றது கொஞ்சம் கூட நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே, என்னமோ தெரியல, நமக்குள்ளே ஃபஸ்ட்டு மீட்டிங்லேருந்து இப்போ இது வரைக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, நமக்குள்ளே ஒரு புரிதலே இல்லாமல் போகுதே, நான் உன் மேலே எந்த கோபமும் இல்லைங்கிறத நான் சொல்ல வர்றேன், ஆனால் நீ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறியே, பழைய ராகவாவே என்னை பார்க்குறியே அப்படின்னு சொல்லி கொலுசை பார்த்துட்டு புலம்பி தள்ளுறாங்க ராகவ். அதுக்கப்புறம் பாட்டி பார்த்தீங்கன்னா அபி ரொம்ப நல்ல பொண்ணுடா, எவ்வளோ அன்பான பொண்ணு, எவ்வளோ பொறுப்பான பொண்ணு, இவளும் தான் இருக்காளே அப்படின்னு சொல்லி அபியை பற்றி நல்லா இன்னமும் சந்தோஷமாக உண்மையை ஏற்றி விடுறாங்க. அதுவும் அப்படியே ராகவ் மனசில் நங்கூரமாக இருக்குது. அபிகிட்ட எப்படியாவது பேசணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.